மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இணைந்து திமுக அரசுக்கு எதிராக மிகப்பெரிய முடிவெடுத்திருக்கிறாங்க. இந்த அதிரடி நடவடிக்கை தமிழக அரசியலுடைய சமவெளியை மாற்றுமா? வரக்கூடிய நாட்கள்ல ஏற்படக்கூடிய பரபரப்பான மாற்றங்கள் என்ன இப்படின்ற முழுமையான தகவலை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க. நேற்று டெல்லியில நடந்த சந்திப்புல அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பாஜகவை சேர்ந்திருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இடையில அதிமுக பாஜக கூட்டணி இறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த ஆலோசனையில கூட்டணி தாண்டி வேறு சில விஷயங்களுமே ஆலோசனை செய்யப்பட்டிருக்கு. அதுலயுமே முக்கியமா ஒரு சபதம் போன்ற ஒரு விஷயம் எடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோட எடப்பாடி பழனிசாமி சந்திப்பு நடந்திருக்கு. சுமார் 1 மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கு. அதிமுக அலுவலகத்தை பார்வையிட டெல்லிக்கு சென்றதாக கூறக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை சந்திச்சு சுமார் 1 மணி நேரத்துக்கு மேல ஆலோசனை நடத்தி இருக்காரு. முதல்ல அதிமுக நிர்வாகிகளை கூட்டா சந்திச்சிருந்த அமித்ஷா பிறகு எடப்பாடி பழனிசாமியோட தனியா பேசியிருக்கிறாரு. அந்த ஆலோசனையோட சமயத்துல சில கட்டுப்பாடுகள் பற்றியும் ஆலோசனை செய்யப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. அதாவது எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளர், ஆனா அவர் அண்ணாமலையோடைய பதவியை மாற்றணும் அப்படின்னு சொல்லி அமித்ஷா கிட்ட கோரிக்கை வைக்க முடியாது. அதே போலவே பாஜக டிடிவி தினகரன், சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரை கூட்டணியில சேர்த்தா கூட அதை எடப்பாடி பழனிசாமி கேட்க கூடாது அப்படின்னு செக் வைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இதை எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொண்டதாகவும் சொல்லப்படுது. இதையடுத்து இன்னைக்கு கூட்டணியை முடிவு செஞ்சிருக்கிறாங்க. ஆனா இதை சென்னையில தான் அறிவிப்பாங்களாம். அதாவது சென்னையில அண்ணாமலையை வச்சுக்கிட்டு அறிவிக்க வேண்டிய சூழல் உருவாகி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதனால இப்போதைக்கு கூட்டணி பற்றிய அறிவிப்பு எதுவும் இருக்காது அப்படின்னும் விரைவில் இருக்கும் அப்படின்னும் தகவல் வெளியாகி இருக்கு. இந்த ஆலோசனையில கூட்டணி தாண்டி வேறு சில விஷயங்களுமே ஆலோசனை செய்யப்பட்டிருக்கு. அதுலயும் முக்கியமா ஒரு சபதம் போன்ற ஒரு விஷயம் எடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதுபடி பாஜக மற்றும் அதிமுக இடையே நிறைய வேறுபாடுகள் இருக்கலாம். சில பதவிகள், சில தலைவர்கள் தொடர்பா நிறைய கருத்து வேறுபாடு கூட இருக்கலாம். ஆனா அதெல்லாம் நம்மோட கூட்டணியில எதிராக வரவே கூடாது. நம்முடைய இலக்கு சபதம் ஒன்னாவே இருக்கணும். நம்மோட கூட்டணியோட நோக்கமும் ஒன்னாவே இருக்கணும். அது 2026 திமுகவை வீழ்த்துறது தான். அது மட்டும்தான் நம்மோட நோக்கம். அதுவும் இல்லாம கூட்டணியோட அடிப்படையாகவும் அது இருக்கணும். என்ன விலை கொடுத்தாவது இல்லை ஏதாவது செஞ்சாவது திமுக ஆட்சியை 2026 சட்டமன்ற தேர்தலில் அகற்றுறதுதான் நம்மோட குறிக்கோள்னும் அதுக்கு ஏற்றபடி கூட்டணி அமைக்கணும் அப்படின்னும் இதுல பேசியதாகவும் தெரிவிக்கப்படுது. இந்த முறை பாஜக கிட்டத்தட்ட 100+ இடங்களை கூட்டணியில பெற இருக்கிறதாக சொல்லப்படுது. அது எப்படி அப்படிங்கும் போது ஆமா, அதாவது 100+ இடங்களை பெற்றுட்டு அதுல சிலவற்றை வந்து தன்னோட கூட்டணி கட்சிகளுக்கு பிரிச்சு கொடுக்க முடிவு செஞ்சிருக்கிறதாம். அதாவது அதிமுக சில இடங்களை கூட்டணி கட்சிக்கு கொடுத்தா பாஜகவும் கூடுதல் இடங்களை வந்து வாங்கி அதை டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் போன்றவங்களுக்கு வந்து பிரிச்சு கொடுக்கும் அப்படின்ற திட்டத்துல இருக்குதாம். அதாவது கூட்டணியிலேயே உள்கூட்டணி கொண்டு வரத்துக்கு திட்டமிட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இது மூலமா எடப்பாடியிடம் வந்து தினகரன், ஓ பன்னீர்செல்வத்தை சேருங்க அப்படின்ற கோரிக்கையை பாஜக வைக்க வேண்டியது இருக்காது அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.